நம்மளோட தோட்டம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் இருக்குங்க. இங்கே அதிகப்படியாக வந்து செம்மரம், ஈட்டி, வேங்கை, கருமருது, சந்தனம், மகோகனி, மஞ்சக்கடம்பு, அந்த மாதிரி எல்லா மரங்களையும் நடவு செஞ்சுருக்கோம். பலா, நாவல், தாண்டிக்காய், எலுமிச்சை, சாத்துக்குடி, சப்போட்டா, நெல்லி, இந்த மாதிரி ஏராளமான பழ வகைகளையும் நடவு செஞ்சுருக்கோம். இஞ்சியை வந்து வீட்டு தேவைக்காக வந்து பண்ணியிருக்கிறோம். அப்புறம் கிராம்பு, பட்டை, ஆல் ஸ்பைசஸ், அந்த மாதிரி நிழலில் வரக்கூடிய அவக்கடாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். டிம்பரில் வந்து கொடி ரகங்களை வந்து நடவு பண்ணியிருக்கோம். ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா பன்னியூர் கரிமுண்டா, வயநாடன், புல்லட்டு, சொமலை, நீலமுண்டி, கூம்பக்கல், ஈவன் தெக்கன் கூட நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு 3 வருஷம் ஆன ஒரு மிளகு கொடி. இதில் வந்து கொடி ஓடுது இல்லைங்களா, திரும்ப அந்த 5 அடி உயரத்தில் நுனியை கிள்ளிட்டோம் அப்படின்னாக்கா கிளைகள் வந்து நல்லா விரியும் போது அது புஷ் பெப்பராகவே மாறிடும். கிரவுண்டு லெவல்லேருந்து 10 அடியில் காய்ப்புங்கிறது 5வது வருஷமெல்லாம் சர்வசாதாரணமாக 10லேருந்து 15 கிலோ நம்ம பராமரிப்புக்கு தகுந்த மாதிரி வரும். ஒரு வருடம் 3 மாதங்களான மிளகு கொடி, அதாவது ஒரு 3வது வருஷம் வந்து மகசூல் ஆரம்பிக்கும் கொடி மிளகுல. இந்த செடியில் பார்த்திங்கன்னா முதல் வருடம் முடிஞ்ச உடனேயே ஆரம்பிச்சிருக்கு. 3வது வருடம் ஆரம்பிக்கக்கூடிய மிளகு ஒரு வருடத்துலங்கும்போது இது பேர் அற்புதமாக தான் பார்க்க முடியும். வணக்கம், நான் பிரகாஷ் தியாகராஜன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் திருமலைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது என்னுடைய தோட்டம். நம்மளோட தோட்டம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் இருக்குங்க. இந்த 2 ஏக்கரில் முழுக்க வந்து 12 அடி இடைவெளியில் டிம்பர் மரங்களை நடவு செஞ்சுருக்கோம். இங்கே அதிகப்படியாக வந்து செம்மரம், ஈட்டி, வேங்கை, கருமருது, சந்தனம், மகோகனி, மஞ்சக்கடம்பு, அந்த மாதிரி எல்லா மரங்களையும் நடவு செஞ்சுருக்கோம். இடையில் வந்து பலா, நாவல், தாண்டிக்காய், எலுமிச்சை, சாத்துக்குடி, சப்போட்டா, நெல்லி, இந்த மாதிரி ஏராளமான பழ வகைகளையும் நடவு செஞ்சுருக்கோம். நிறையா ஸ்பைசஸ் நடவு செஞ்சுருக்கோம். இஞ்சியை வந்து வீட்டு தேவைக்காக வந்து பண்ணியிருக்கிறோம். அது வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு எடுக்கிற அளவுக்கான மகசூலை கொடுத்துருக்கு. ஒரு சோதனை முயற்சியில் பண்ணோம். அப்புறம் கிராம்பு, பட்டை, ஆல் ஸ்பைசஸ், அந்த மாதிரி மரங்கள் இறப்புங்கிறது தண்ணி இல்லாமல் இறந்து போயிருந்தது. நிழலில் வரக்கூடிய அவக்கடாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மரத்துலேருந்து நமக்கு 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா அளவுலையெல்லாம் வருமானத்தை ஈட்டி தந்திருக்கு. அதனால் நம்ம வந்து அதையும் பயிர் வைக்கிறோம். நம்மளுடைய கணக்குப்படி பார்த்தாக்கா 5 மரங்கள்லேருந்து 5வது வருஷத்தில் சாதாரணமாகவே 1 டன் நமக்கு அறுவடை கிடைக்கும். அப்போ வந்து ஒரு ஏக்கரில் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல நடவு செய்யும்போது அதுவும் வந்து ஒரு நல்ல மகசூலாக இருக்கும். பல பயிர் சாகுபடி அப்படிங்கிறதுல பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். மண் வளம் வந்து தொடர்ச்சியாக பாதுகாக்கப்படும். பல வகையான மரங்கள், பல வகையான பழங்கள், பணப்பயிர்கள் எல்லாமும் கலந்ததாக இருக்கிறத தான் ஒரு நல்ல தோட்டமாக நம்ம பார்க்குறோங்க. இந்த மண் பார்த்திங்கனாக்கா செம்மண் சரளை அமைப்பு. அப்போ தொடர்ச்சியாக தண்ணி கொடுக்கணுமா இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் தினமும் தண்ணி கொடுத்தோம், குறைஞ்ச அளவாக கொடுத்தோம். சொட்டு நீரில் வந்து பாசனம் செய்கிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன கரடுடைய அடிவாரத்தில் இருக்குது. பொதுவாக எல்லோரும் சொல்கிறாங்க கரடோரம் வந்து சூடு அடிக்கும்னு. அப்படி நம்ம பார்க்கல. இதை என்னென்னா ஒரு மரங்கள் வந்து அடர்வாக நடும்போது எந்த சூழலையுமே அது மாற்றிடும். எந்த ஊர்லேயுமே வெயில் அடித்தாலும் மரத்தடியில் நிழல் தானே வரும், நல்லா குளு குளுன்னு காற்று வீச தானே செய்யும். அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோங்க. தாத்தா வீட்டுக்கு வந்து சம்மரில் வந்து கூடலூர் போவோம். அங்கே வந்து நம்ம தாத்தாவுடைய தோட்டத்தில் பார்த்திங்கனாக்கா மிளகு வந்து அறுவடை பண்ணி வெயிலில் காய வைப்பாங்க. ஒரு 2 நாள் 3 நாளில் வந்து மூட்டை கட்டிடுவாங்க. மண்டியில் குடோனில் போயிட்டு அதை சேல் பண்ணிவிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதை சின்ன வயசுலேருந்து ரொம்ப காலமாக பார்க்கும்போது நமக்கு புரிய வந்தது, மிளகு வந்து ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது. எவ்வளோ வந்து உற்பத்தியை கொண்டு போனாலும் அது வந்து உடனடியாக எடுத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம ஈஷாவில் தான் முத முத அறிமுகப்படுத்தினாங்க. உலகுக்கு வெளி உலகத்துக்கே கொண்டு வந்திருந்தாங்க. சமவெளியிலும் மிளகு சாத்தியம் அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டையில் விளைச்சல் வருதுன்னு சொல்லி ஐயா பாலுசாமி அவர்களுடைய தோட்டத்தில், ராஜாக்கண்ணு அவர்களுடைய தோட்டத்தில் பயிற்சி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து வெளியே வெளிச்சம் தமிழ்நாட்டுக்கு அப்போ தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. எல்லாரும் புதுக்கோட்டையை திரும்பி பார்த்தாங்க. அப்போ வந்து நம்மளும் அதை பார்த்தோம். அப்போ வந்து மிளகு வருமா அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து மலைப்பிரதேசங்களில் வரக்கூடிய பயிர் வந்து நம்ம ஊரில் வருமானு ஒரு கற்பனை கூட செஞ்சு பார்த்ததில்ல. இங்கே வந்து நிஜமாகுதுன்னு தெரிஞ்ச உடனே தான் இப்போ இந்த கொரோனாவில் 2 ஏக்கர் நிலம் வாங்கி முழுக்க முழுக்க மரங்களை நடவு செஞ்சோம். நமக்கு அதுக்கப்புறம் தான் இப்போ புரிய வந்துச்சு. இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, இப்போ மரங்களை நடவு செஞ்சோம் அப்படின்னாக்கா ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மிளகை பயிர் செய்ய முடியும். நிழல் சூழ்ந்த பிறகு பண்ணும்போது தான் சரியாக வரும். அப்போ வந்து அதை என்ன பண்ணோன்னா, 2 மரங்களுடைய வரிசைக்கு இடையில் ஒரு வரிசையே வந்து 6 அடியில் வந்து கிளர்சடியாவை நடவு செஞ்சோம். அந்த மாதிரி நடவு செய்யும்போது ஒரே வருஷத்தில் அந்த நுண் சூழல் அமைப்பு, மைக்ரோ கிளைமேட்டு அந்த மாதிரி உடனடியாக ஒரே வருஷத்துக்குள்ளே வந்துடுச்சு. டிம்பர் நடவு செஞ்ச ஒரு வருடத்திற்குள்ளாகவே நிழல் அமைப்பு உருவாயிடும். டிம்பரும் 10 அடி போயிடும், சாதாரணமாகவே போயிடும். அப்போ வந்து டிம்பர் மரங்களை நடவு செஞ்ச முதல் வருடத்திற்குள்ளேயே ஒரே வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து மிளகை வந்து நடவு செய்ய முடியும். நம்ம வந்து ஒருவேளை இந்த கிளர்சிடியாவை நடவு செய்யலை அப்படின்னாக்கா நமக்கு வந்து 4வது வருஷம்தான் மிளகை ஏற்ற முடியும். அதோடைய பராமரிப்பு பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா அது 3வது வருடம் மகசூல் அப்படிங்கும்போது 7 வருஷத்தில் மகசூல் ஆரம்பிக்கும். அது ஃபுல் ஃப்ளெட்ஜில் நல்ல ஒரு மகசூலை எடுக்கிறதுக்கு அது 5வது வருஷம் அப்படிங்கும்போது 10 வருஷம் ஆகிடும். என்னுடைய தோட்டத்தில் டிம்பருங்கிறது எல்லா விதமான டிம்பரும் இருக்குது. நம்ம அதை கன்சிடரே பண்ணல. எனக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் அதை அவங்க பார்த்துப்பாங்கங்கிற எண்ணத்தில் நமக்கான வருமானமாக மிளகுங்கிறது மிகச்சிறந்த ஊடு பயிராக இருக்குது. டிம்பரில் வந்து கொடி ரகங்களை வந்து நடவு பண்ணியிருக்கோம். அந்த கிளர்செடியாவில் செடி மிளகை நடவு செஞ்சுருக்கோங்க. ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது பன்னியூர் கரிமுண்டா நடவு செஞ்சுருக்கோங்க. அப்புறம் வயநாடன், புல்லட்டு, சொமலை, நீலமுண்டி, கூம்பக்கல், ஈவன் தெக்கன் கூட நடவு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஏராளமான ரகங்களை வந்து நடவு செஞ்சுருக்கோங்க. இது பார்த்திங்கனாக்கா ஒரு கொஞ்சம் வந்து ஒரு 20-30 கொடி வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க நடவு செஞ்சு. மீதியெல்லாம் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 6-7 மாதத்தில் நடவு செஞ்சது. இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா மகோகனி மரம், 2 வருடமான மரம் வந்து ஒரு 20 அடிக்கு மேலே போயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த கொடி மிளகு ரகமும் 3வது வருடம் வந்து அறுவடை ஆரம்பிக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு மகசூல் இருக்கும் பச்சை மிளகு. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு நார்மலான ஒரு மகசூலாக சொல்லலாம். ஆனால் இது பார்த்திங்கனாக்கா ஒரு வருடம் 3 மாதங்களான மிளகு கொடி. அதாவது இது வந்து ஒரு வருஷத்துலேயே வந்து திரி விட ஆரம்பிச்சிருச்சு. இதில் 2 ரகங்களை கலந்து நடவு செஞ்சுருக்கோம். ஒன்று வந்து வயநாடன், இன்னொன்று வந்து பன்னியூர். இது காய் எடுத்திருக்கிறது பன்னியூர். இது ஒரு வருடமான கொடியில் வந்து பிஞ்சு எடுத்தது. அதாவது ஒரு 3வது வருஷம் வந்து மகசூல் ஆரம்பிக்கும் கொடி மிளகுல. இந்த செடியில் பார்த்திங்கன்னா முதல் வருடம் முடிஞ்ச உடனேயே ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு முறைகளில் தான் வந்து மகசூலும் சாத்தியப்படுது. அந்த கால அளவும் வேறுபடுது. ஒரு 3வது வருடம் ஆரம்பிக்கக்கூடிய மிளகு ஒரு வருடத்துலங்கும்போது இது பேர் அற்புதமாக தான் பார்க்க முடியும். அப்போ வந்து ஒரு வணிக ரீதியாக பண்ணும்போது அதுக்கு வந்து நடவு முறைகள் நல்லா தரமாக வந்து நம்ம சூடோமோனாஸோ விரிடியோ வேர் வளர்ச்சிக்கு பாஸ்போ பாக்டீரியா, மீன் அமிலம் இதையெல்லாம் கலந்து அதை வந்து மண் சாணி குப்பையோடு தயார் பண்ணி நல்லா ஒரு வாரம் வந்து அந்த சூடெல்லாம் ஆற்றி விட்டு அதை வந்து மேல் மண்ணோட நல்லா ஒரு அடிக்கு அதை அதிகமாக 1.25 அடியில் நல்லா குழி எடுத்து நம்ம வந்து நடவு செஞ்சு அதில் தொடர்ச்சியாக தண்ணியை கொடுக்கும்போது மாதம் ஒரு முறை வந்து ஃபங்கிசைடு, அதாவது வேர் அழுகலுக்கான மருந்தை கொடுத்து பராமரிப்பில் பண்ணும்போது நல்ல வளர்ச்சியும் நல்ல ஈல்டுக்கு இது வந்து அடித்தளமாக இருக்குது. நமக்கு கண் எதிரில் வந்து இதை பார்க்க முடியுதுங்க. நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குதுன்னா, நமக்கு என்ன உயரம் வேணுமோ அந்த உயரத்துக்கு அப்புறம் அதை தொடர்ச்சியாக நுனியை கிள்ளிக்கிட்டே இருக்கும்போது மேல் நோக்கி போகாது, நிறைய கிளைகளை உருவாக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது பிரான்ச்சஸ் இருக்குதுன்னா இதிலேருந்து வருஷத்துக்கு ஒரு இலை இல்லை 2 இலை தான் வரும். நம்ம நுனியை கிள்ளிட்டோம்னா அங்கே வளர்ச்சி நின்று போச்சுனாக்கா இதுதான் வளர ஆரம்பிக்கும். இப்போ புஷ் பெப்பருங்கிறதே இந்த லேட்ரல் தான், கீழே இருந்தே புஷ்ஷாக வந்துடும். அது புஷ் பெப்பருக்கு விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். பிரான்ச்சஸில் தான் காய் வரும். இந்த பிரான்ச்சஸ் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து முழுக்க முழுக்க ஈல்டு அதிகமாகும். இப்போ புஷ் பெப்பர்னு பார்த்தீங்கன்னாக்கா லேட்ரல் மட்டுமே இருக்க, லேட்ரலை வச்சு தான் ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த லேட்ரல் வந்து டெவலப் ஆகணும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு இலை 2 இலை வரும். அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப குறைவான வளர்ச்சி. பட் வந்து நம்ம வைன் பெப்பர் கொடி ரகங்களை வந்து பண்ணும்போது அதையே செடியாக வந்து நம்ம மாற்றிக்க முடியும். நமக்கு புஷ் பெப்பரில் வந்து வளர்ச்சிங்கிறது ஒரு இலை வருஷத்துக்கு வரும், இல்லை 2 இலை வரும். ஆனால் நம்ம வைன் பெப்பரை போடும்போது நமக்கு ஒரு 7 மாதத்தில் நம்ம தோட்டத்தில் 10 அடி உயரம் போயிருக்கு. நமக்கு அப்போ வந்து மகசூலுங்கிறது நம்ம கண் பார்வையிலேருந்து தான் மகசூலே ஆரம்பிக்குது. ரெண்டாவது வருஷத்துலேயே மகசூலை வந்து நல்ல மகசூலை எடுக்க முடியும். மூணாவது வருடத்தில் நல்ல பராமரிப்பில் நல்லா பண்ணும்போது நமக்கு 5லேருந்து 8 கிலோ சாத்தியப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மகோகனி மரம். இது 3 வருஷமான மரம். நல்லா 30 அடி உயரம் போயிருக்கு. இந்த ஜூனில் இது வயநாடன் வெரைட்டி, இதை வந்து நடவு செஞ்சிருந்தோம். இது பார்த்திங்கன்னா 10 அடி உயரத்தை தாண்டி போயிடுச்சு. புஷ் பெப்பர் கீழே இருந்தே காய்க்கும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வைன் பெப்பரை பிரான்ச் அடித்ததுக்கப்புறம் அந்த பிரான்ச்சை வந்து கீழே கொண்டு வந்து மண்ணில் புதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மண்ணில் புதைச்சா செடி இறந்து போகிறதுக்கு 90 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது. நம்ம மேலாவே வந்து அதை அப்படியே சுற்றி விட்டு கீழே கட்டி விட்டோம் அப்படின்னாக்கா புஷ் பெப்பர் ஆகிட்டு போகுது. ரெண்டாவது நமக்கு வந்து அந்த மாதிரி கட்டுனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஹைட்டு வேணும், இப்போ வந்து 10 அடி வரைக்கும் எளிமையாக வந்து ஏ டைப்பு லேடர் வச்சு பறிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் 10 அடியில் போகும்போது அந்த நுனியை கிள்ளிட்டோம், தொடர்ச்சியாக கிள்ளிட்டோம். இப்போ கிள்ளின இடத்துலேருந்தே தளைஞ்சு வரக்கூடிய இயல்பை கொண்டது மிளகு. கிள்ளிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அங்கே வளர்ச்சி நின்றுடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா செடி வளர்ந்து தான் ஆகணும். நுனியை கிள்றதுனாலே ஒரு செடி இறந்து போகாது இல்லைங்களா? மிளகு கொடி கிளைக்கு பரப்பி வரக்கூடிய ஒரு மிளகு கொடியோடைய நுனியை கிள்ளும்போது அது கிளைகள் அதிகமாக பரப்பி அதிகப்படியான கிளைகளை உருவாக்கும். நமக்கு புரியும், கிளைகளில் தான் வந்து மிளகு காய்க்கும். அப்போ கிளைகள் அதிகமாகும்போது, கீழே இருந்தே கிளைகள் அதிகமாகும்போது புஷ் பெப்பரை விட வேகமான வளர்ச்சி இருக்கும்.
நல்ல ஹைட்டு 10 அடி ஹைட்டுக்கு ரெண்டாவது வருஷத்துலையெல்லாம் ஃபுல்லாக மரம் படர்ந்துடும். இது பாருங்கள், 2 கொடி நட்டிருக்கோம். எதிரெதிர் திசையில் நடுறோம். ரெண்டு வெவ்வேறு ரகங்களை நடுறோம். ஒரு மரத்துக்கு ஒரு கொடி போதுமானது. ஆனால் ஒரு மிகச்சிறந்த வந்து ஒரு மிளகு தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னாக்கா நீ அவசியமாக 2 கொடி வேணுங்க. ரெண்டும் வெவ்வேறு ரகமாக இருந்தால் மிகச்சிறப்பானது. ரெண்டையும் எதிரெதிர் திசையில் நடவு செய்யணும். மிளகு கொடியில் ஒரு அழுகல் இறந்து போகிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். இப்போ 100 செடி நடுறோம் அப்படின்னா அதில் 20 விழுக்காடு இறப்புங்கிறது தவிர்க்க முடியாதது. என்ன பராமரிப்பு பண்ணாலும் ஏதோ காரணங்களால் இறக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, வெவ்வேறு ரகங்களை நடவு செய்யும்போது ஏதாவது ஒன்று இறக்கலாம், இல்லை ரெண்டையுமே நல்லா வளர்த்துட்டா கூட சரி. அப்போ வந்து ரெண்டும் வந்து நல்லா படர்ந்து வளரும். ஒரு போட்டி இருக்கும்போது போட்டியில் வேகமான வளர்ச்சி இருக்கும். அதை தாண்டி ஏதாவது ஒரு காரணங்களால் ஒரு செடி இறக்குற பட்சத்தில் இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய ஈல்டுங்கிறது பாதிக்காது. இது வந்து டாப் ஷூட்டு, அதாவது மிளகு கொடியுடைய உச்சியிலிருந்து கட்டிங்ஸை எடுத்து உருவாக்கி நாத்தாக்கி நடவு செஞ்சு வளர்த்துருக்கோம். ஒரு ரசனைக்காக ஒரு சோதனை முயற்சியாக செஞ்சு பார்த்தோம். டாப் ஷூட்லேருந்து பண்ணும்போது நல்லா தான் இருக்குது. பிரான்ச்சஸ் வந்து எப்பவும் போல் நிறைய பிரான்ச்சஸோடு வளருது. ஆனாலும் நம்மளுடைய இது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க ரன்னர்லேருந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது ரன்னர்லேருந்து உற்பத்தி செய்கிறத கொடி மிளகுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இதில் நிச்சயமாக இல்லை. நம்ம இது வந்து ஒரு வருடமான டாப் ஷூட்லேருந்து உற்பத்தி பண்ண நாற்றை நடவு செஞ்சுருக்கோம். ஒரு வருடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி தான் உயரம் வளர்ந்துருக்கு. நார்மலாக இது வந்து தரைக்கொடியிலேருந்து எடுத்தாலே பிரான்ச்சஸோடவே கீழேருந்து பிரான்ச்சஸோடவே 6 அடியில் வளர்த்துற முடியும் போது டாப் ஷூட்டுங்கிறது அவசியம் இல்லாதது. இது புஷ் பெப்பரு. இது வந்து பார்த்தா ஒரு வருடமானது. இது வந்து வளரணுங்கிறதுக்காக என்ன பண்ணோம், ஆரம்பத்துலேருந்தே இலையில இதில் எல்லா இலையிலையும் பூ இருந்தது, எல்லாத்தையும் பறித்து விட்டுக்கிட்டே வந்தோம். தொடர்ச்சியாக பறிக்கிறோம். இது வந்து ஒரு 6 அடி உயரத்துக்கு கிளைகள் பரப்பி வரணும்னா நீண்ட காலம் எடுக்கும், ரொம்ப காலம் எடுக்கும், அது வருஷ கணக்கில் எடுக்கும். இதே வளர்ச்சியை நம்ம 3 மாதத்தில் எடுக்க முடியும் அப்படின்னா அது கொடி மிளகுல மட்டும்தான். இது வந்து ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 1 அடி உயரம் வளர்ந்துருக்கு. இதே கொடியை நடவு செஞ்சாக்கா நமக்கு 6 அடி உயரத்துக்கு போகும். ரெண்டாவது வருஷத்தில் அந்த 6 அடியிலையும் பிரான்ச்சஸ் நிறையா லேட்ரல் எடுத்துரும். ஆனால் புஷ் பெப்பரில் ரெண்டாவது வருஷத்தில் இதை விட இன்னும் ஒரு அடி உயரம் வளரும், அவ்வளோதான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது லேட்ரல்லேருந்து எடுத்த புஷ் பெப்பரு. புஷ் பெப்பர்னாலே இந்த மெத்தடில் மட்டும்தான் ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். இப்படி எடுத்தால் தான் அதுக்கு பேர் புஷ் பெப்பர். இப்போ இந்த லேட்ரல்லேருந்து எடுத்திருக்கிற புஷ் பெப்பரு இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 8 மந்த், 8 மாதம்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 இலை தான் வந்திருக்கு. இது ஒரு வருடத்துக்கே இவ்வளோ தான் வளர்ச்சி. அப்போ வந்து இதில் வந்து என்ன மகசூல் வந்துடும்? அப்போ வந்து அதனால் நம்ம தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். நம்ம வந்து கொடி மிளகை நடவு செய்யும்போது கீழே இருந்தே பிரான்ச்சஸோட 6 அடிக்கு வளர்த்துற முடியும். அது வந்து 3வது வருஷத்தில் மிகச்சிறந்த அறுவடையை கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல மகசூலுக்கு வர்றதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும். அப்போ வந்து நம்ம கமர்ஷியலாக வந்து புஷ் பெப்பர் சக்ஸஸ் இல்லை, ஒரு ரசனைக்காக செய்யலாம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். கொடி மிளகை விட சிறப்பான மிளகு விவசாயம் எதுவுமே இல்லைங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம். நம்ம இப்போ தேனி மாவட்டம் கண்டமனூர் கிராமத்தில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு 25 ஏக்கர் தென்னந்தோப்பு. இங்கே வந்து பல பயிர்கள் சாகுபடி பண்ணியிருக்காங்க. தென்னைக்குள்ளே ஊடு பயிர்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. வந்துட்டு இது பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு வேலிக்கல், ஒரு சிமெண்ட் கல், ஒரு 5 அடி உயரம் இருக்கிற வேலிக்கல். இதில் மிளகு கொடியை ஏற்றி விட்டுருக்காங்க. இது வந்து 5 அடி உயரத்தில் சுற்றி சுற்றி வந்திருக்கு. இதை வந்து சும்மா ஜஸ்ட்டு நட்டுட்டாங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு 3 வருஷம் ஆன ஒரு மிளகு கொடி. இதை வந்து நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இதை சரியாக பராமரிக்கும் போது இதில் நல்ல மகசூல் எடுக்க முடியும். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இதில் வந்து கொடி ஓடுது இல்லைங்களா, அது வந்து ஏற்றி விடும்போது கிளைகள் அடிக்கும்போது அதை வந்து தாழ்த்தி கட்டுதல், லோயரிங் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து கிரவுண்டு லெவலில் அந்த கிளை அடிக்கிறத கீழே இறக்கி விட்டு கட்டி விட்டோம் அப்படின்னாக்கா அது திரும்ப 5 அடி உயரத்துக்கு போகும், கிளைகளாகவே அடிச்சுக்கிட்டு இருக்கும். திரும்ப அந்த 5 அடி உயரத்தில் நுனியை கிள்ளிட்டோம் அப்படின்னாக்கா அது வளர்கிறதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன பார்க்கும், கிளைகள் தான் விரிவடையும். கிளைகள் வந்து நல்லா விரியும் போது அது புஷ் பெப்பராகவே மாறிடும். அப்போ வந்து நமக்கு புஷ் பெப்பருங்கிறது ஈல்டுங்கிறது பெட்டர் ஈல்டு கிடையாது. கமர்ஷியலாக அது ஃபெயிலரு, சக்ஸஸ் கிடையாது. ஈல்டு வைஸு கால அளவுன்னு பார்த்தா ரொம்ப நீண்ட காலம் எடுத்துக்கும் அது வந்து நல்லா உயரம் வளர்கிறதுக்கு, கிளை பரப்புறதுக்கு. ஆனால் இந்த மெத்தடில் நம்ம பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து உயரத்தை, நம்ம விரும்புகிற உயரத்தை மெயின்டைன் பண்ண முடியும். கீழே இருந்தே கிளைகள்லேருந்தே காய் எடுக்க ஆரம்பிக்கும்போது இது நல்ல பராமரிப்பில் நம்ம வந்து 5 அடி உயரம் மெயின்டைன் பண்ணும்போது வேலை ஆட்கள், அதாவது அறுவடைக்கான ஆட்களை தொலைவ தேவையில்ல, நம்மளே பண்ணிக்க முடியும். மகசூலில் பார்த்தீங்கன்னா கொடி மிளகோட சிறப்பான அறுவடை எதுவுமே கிடையாது, ரன்னர்லேருந்து ப்ரொடக்ஷன் எடுக்கிறது. ரெண்டாவது உயரம் வந்து நமக்கு இல்லை, இதை விட உயரம் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா 10 அடி உயரத்தில் வச்சு நம்ம 10 அடியிலே மெயின்டைன் பண்ணும்போது கிரவுண்டு லெவல்லேருந்து 10 அடியில் காய்ப்புங்கிறது 5வது வருஷமெல்லாம் சர்வசாதாரணமாக 10லேருந்து 15 கிலோ நம்ம பராமரிப்புக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க, வரும். அப்போ வந்து ஒரு கொடியை வந்து ரொம்ப உயரத்துக்கு ஏற்றி அதை அறுவடை சிரமப்படுறதுக்காக தான் செடி மிளகுக்கு போகிறாங்க. ஆனால் இந்த மெத்தடில் பண்ணும்போது செடி மிளகாகவே கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் சௌகரியமாக இருக்குது. பாருங்கள், இப்போ 5 அடி உயரத்தோடு நிற்கிது. இதுக்கு மேலே போக முடியாது, அதுக்கு பற்றுதல் எதுவும் கிடையாது பற்றி படர்றதுக்கு. இது வந்து இப்போ கொடியே இப்போ செடியை மாதிரி ஆயிடுச்சு. 5 அடி உயரத்துலேயே தான் மெயின்டைன் ஆகிருக்கு. இதை நம்ம சிறப்பாக பராமரிக்கிற பட்சத்தில் நல்ல அறுவடை எடுக்கலாம். இதை வந்து நம்ம ரன்னர்னு சொல்லலாம். தெரியுதுங்களா? இதை காட்டிங்க. இதை ரன்னர்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம கிளைகள் அடித்ததுக்கப்புறமா ஒரு 4-5 கிளைகள் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இதை கட் பண்ணோம் அப்படின்னாக்கா, இதை இந்த இடத்துல வெட்டி விடுறோம், இப்படி வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இதை ரன்னர் போகாமல் கிளைகளாகவே அடிக்கும், நிறைய கிளைகள் அடிக்கும். அப்போ வந்து காய்ப்பு அதிகப்படியாக இருக்கும். நமக்கு வந்து இது வந்து 3 அடி அகலத்துக்கு படர்ந்துருக்கு. கீழேயே பாருங்கள் மிளகு காய்ச்சிருக்கு லேட்டரில். நம்ம வந்து தொடர்ச்சியாக நுனியை கிள்ளிக்கிட்டே இருக்கும்போது வெளியிலேயே நல்ல மிளகு தெரியும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் வந்து உள் மிளகு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து உள்ள தொலைவி பார்க்கும்போது தான் நம்மளால் மிளகு ஐடென்டிஃபை கண்டுபிடிக்க முடியும், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து இந்த நிலம் வாங்கினதுலேருந்து மரங்களை வந்து நாற்றுகளை வந்து நடவுக்கு எந்த நாற்றுகளை நடவு செய்யலாம் அப்படிங்கிறது வரைக்கும், அதிலிருந்து மரங்கள் எல்லாம் இங்கே நடவு செஞ்சுருக்கிற எல்லா டிம்பர் மரங்களும் ஈஷாவிலேருந்து தான் எடுத்து நட்டோம். நம்ம வந்து பொறியாளராக பெங்களூரில் பணியாற்றிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த மரம் வளர்ப்பில் ரொம்ப ஈடுபாடு. அதனால் என்ன பண்ணுவோம், ஈஷாவுடைய அந்த காவேரி கூக்குரல் நடத்துகிற மீட்டிங்க்கெலாம் தொடர்ச்சியாக வருவோம். நிறைய இடத்துல பார்ப்போம். அதில் நிறைய தொழில்நுட்பங்களை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. நம்ம அங்கே இருக்கும்போதே வந்து நம்ம வந்து அந்த மரங்களை எடுத்து நடவு செய்வோம் நமக்கு இருக்கிற இடத்துல. அப்போ வந்து தமிழ்மாறன் சார் தான் சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து அதை ஒரு உபயோகமாக ஒரு வருமானமாக ஏற்படுத்தினா சிறப்பாக இருக்குமே அப்படின்னு. அது தொடர்ச்சியாக அவர்கிட்ட வந்து நம்ம நிறையா கேள்விகள் கேட்டோம். அவங்க எந்த நேரமும் எடுத்து சரியான வழிகாட்டுதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நிலம் வாங்கி இந்த மிளகையும் அவங்க அறிமுகப்படுத்தும் போது நம்ம வந்து டிம்பர்க்குள்ளே வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு உருவாக்குனது தான் இந்த தோட்டம். ஈஷாவிற்கும் காவேரி கூக்குரல் இயக்கத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.